வணக்கம் தமிழா, நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. RRB NTPC தேர்வுக்குரிய ரிவ்யூ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த செகண்ட் ஷிஃப்டில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸில் அடுத்து எழுதக்கூடிய அடுத்து RRB NTPC மற்றும் குரூப் டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். மேக்ஸிமம் அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரிப்பீட்டட் கொஸ்டின் அதிகமாக கேட்கறனால இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. இதுவரையும் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க கூட இனிமேல் படிக்க ஆரம்பிக்கிற கூட இந்த கொஸ்டின் நல்லா படிங்க. இந்த கொஸ்டின் தொடர்புடைய டாப்பிக்கே நல்லா படிச்சுக்கோங்க. இதே கொஸ்டின் நல்லா படிக்கணும், இந்த கொஸ்டின் தொடர்புடைய டாபிக்ஸ் நல்லா படிக்கணும். அதே மாதிரி சிலபஸ்க்குரிய எல்லாமே நல்லா படித்து பக்கா ப்ரிப்பேர் ஆகுங்க. மோஸ்ட்லி கொஸ்டின் ரிப்பீட்டடாக ஆகிட்டே இருக்குது ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயுமே, நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதலாவதாக பாருங்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் இங்கிலாந்து. இங்கிலாந்து. அடுத்து ஜூமர் நடனம். ஜூமர் நடனம் அப்படிங்கிறது எந்த மாநிலத்துடைய கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஜூமர் நடனங்கிறது ராஜஸ்தான், ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய பாரம்பரிய நடனம், கிளாசிக்கல் டான்ஸ் ஜூமர். அடுத்து இந்தியாவுடைய முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவுடைய முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல். அடுத்து புல்வாமா தாக்குதல் எப்பொழுது நடைபெற்றது? இந்த புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்கு. அடுத்ததாக who discovered blood circulation, அதாவது ரத்த ஓட்டம், அது ரத்த சுழற்சி, ரத்த ஓட்டத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வில்லியம் ஹார்வி. ரத்த ஓட்டத்தை கண்டுபிடிச்சது யாரு? William Harvey. அடுத்ததாக ஜிஏஏபி, இதோடைய விரிவாக்கம் என்னன்னா generally accepted accounting principles, generally accepted accounting principles. அடுத்த ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க, நாலு இருபத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தாறு. இது எந்த முறையில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். Two square three cube four பவரில் ஃபோர் வந்திருக்கும். ஃபைவ் ஃபோர் ஃபைவ் வந்து என்ன ஒரு ஆன்சர் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து அந்த சீரீஸில் வச்சுருக்காங்க. அடுத்து அறிவியல் பெயர், கேரட்டோட அறிவியல் பெயர் என்ன? டக்குவஸ் கெரட்டோ, டக்குவஸ் கெரட்டோ சப்சோ சாட்டிவேஸ். அதே மாதிரி வெண்டைக்காயோடைய தாவரவியல் பெயர் கேட்டிருக்காங்க. வெண்டைக்காயோடைய தாவ தாவரவியல் பேர் என்ன? ஏபல் மாஸ்கஸ் எஸ்குலண்டஸ். ஏபல் மாஸ்கஸ் எஸ்குலண்டஸ், வெண்டைக்காய், எஸ்குலண்டம், எஸ்குலண்டம் அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. வெண்டைக்காய்னா எஸ்குலண்டஸ். அடுத்து கபுலிவாலா. இந்த கபுலிவாலா புத்தகத்தோட ஆசிரியர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். இவர் தான் இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர். அடுத்து மின்னோட்டம் என்பது ஸ்கேலார் அளவா வெக்டர் அளவா? மின்னோட்டம் அப்படிங்கிறது ஸ்கேலார் அளவா வெக்டர் அளவா? ஸ்கேலார் அளவா என்னன்னா எண் மதிப்பு மட்டும் பெற்றிருக்கும், திசையை ஒரு இது இருக்காது. இந்த எண் மதிப்பு திசையை பெற்றிருந்தால் அது வெக்டார் அளவு, ஓகேங்களா? அப்போ மின்னோட்டங்கிறது என்னது? ஒரு ஸ்கேலார் அளவாகும்.
அடுத்து ஒளி இழையில பயன்படுத்தப்படக்கூடிய தத்துவம் என்னது? Optical fibre. இந்த ஒளி இழையில பயன்படுத்தக்கூடிய தத்துவம் முழு அக எதிரொலிப்பு. அதே மாதிரி வைரம் மினுமினுக்கே மிக முக்கிய காரணம் என்னன்னா முழு அக எதிரொலிப்பு. கானல் நீர், இந்த பாலைவனங்களை தோன்றக்கூடிய அந்த தோற்றம், இது எல்லாமே முழு அக எதிரொலிப்பு தான். அடுத்து ஓபெக்கில் மொத்தம் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு தெரியும்? பதிமூணு உறுப்பு நாடு இருக்குது. இதில் இந்த பதிமூணு உறுப்பு நாடு பெயர் நல்லா படிச்சுக்கோங்க. இதுதான் கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த ஓபெக் அமைப்பில் உறுப்பினர் அல்லாத நாடு எது? அப்போ அந்த பதிமூணு உறுப்பு நாடு நம்ம நல்லா படித்தா தான் உறுப்பினர் இருக்கக்கூடியது, உறுப்பினர் அல்லாத நாடு கொஸ்டின் கேட்க கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பெண் கொசுவினால் பரவக்கூடிய நோய் எல்லாமே இந்த ப நோய்கள் பரவக்கூடிய எல்லாமே இந்த பெண் கொசுக்கள் தான். அனாப்ளஸ் பெண் கொசுவினால் பரவக்கூடியது மலேரியா, ஏடிஸ் எஜிப்டி என்று சொல்லக்கூடிய பெண் கொசுவினால் பரவக்கூடியது டெங்கு. ஓகேங்களா? நமக்கு என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்தா அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரணாப் முகர்ஜி அவர்கள் பெற்ற விருது the first highest civilian award Bharat Ratna. இந்தியாவுடைய முதல் தேசிய பூங்கா எது அப்படின்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்கு. அடுத்து ஓசிஆர், இந்த ஓசிஆர் உடைய அப்ரிவேஷன் என்ன? Optical character recognition. அடுத்து ஜிஎஸ்எல்வி, இதோடைய அப்ரிவேஷன் என்னன்னா ஜியோ ஜிங்ரனவ் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். மொத்தம் மனித உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் இரநூத்தி ஆறு எலும்புகள் உள்ளன. அச்சு சட்டகத்தில் எண்பது எலும்புகள், இணையர் உசிறு நூற்றி இருபத்தாறு எலும்புகள், மொத்தம் இரநூத்தி ஆறு எலும்புகள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாக இருக்கக்கூடிய நான் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த அந்தோனியா குட்டரேஸ். இரண்டாம் உலகப் போர் எப்பொழுது நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது டு ஆயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்றது. தாஜ் ஹோட்டல் மும்பை, இது யாருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு இது பண்ணியிருக்காங்க. யாரு? ஜேஆர்டி டாட்டா. அடுத்து வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய வர்கீஸ் குரியன். இந்த வெண்மை புரட்சி அப்படின்னா என்ன? ஆப்ரேஷன் பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் உற்பத்தி அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட புரட்சி தான் இந்த வெண்மை புரட்சி. அதோட தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வர்கீஸ் குரியன். ஒரு கேபிங்கிறது எத்தனை பைட் அப்படின்னா ஒரு கேபிங்கிறது ஆயிரத்தி இருபத்தி நாலு பைட். யுனெஸ்கோ, இது யுனெஸ்கோட ஹெட் குவார்டர் எங்கே இருக்குன்னா பிரான்ஸ் இருக்கக்கூடிய பாரிஸ் தான் யுனெஸ்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ். யுனெஸ்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது? நியூயார்க். பல் மருத்துவர்கள் மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பற்கள் அந்த உருப்பெருக்கப்பட்ட தோற்றத்தை காண்பதற்கு பயன்படுத்தும் ஆடி குழி ஆடி. பல் மருத்துவர்கள் பயன்படுத்த ஆடி குழி ஆடி. சோலாரில் பயன்படுத்தக்கூடியது குழி ஆடி. இப்போ அதே மாதிரி ஒரு ரீசன் கேட்டிருக்காங்க. எஸ்யூஎன், அதாவது இங்கிலீஷ் ஆல்பபெட்டில் அந்த எஸ் என்ன எத்தனாவது எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டுருக்காங்க. எஸ்யூஎன் ஐம்பத்தி நாலுனா கூட்டம் எஸ் எத்தனாவது யூஎன் அப்படி கூட்டினா ஐம்பத்தி நாலு வரும். அதுமாதிரி மூணு எவ்வளோ வரும்னா ஐம்பத்தி ஏழு வரும். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது ஜி செவன் சம்மிட், நாற்பத்தி ஐந்தாவது ஜி செவன் மாநாடு. ஃபஸ்ட்டு ஜி எயிட்டு தான் இருந்தது, குரூப் ஆஃப் எயிட் கண்ட்ரிஸ். அப்புறம் ரஷ்யா வந்து நீக்கிட்டனால ஜி செவன் மாறிடுச்சு, அமைப்பாக மாறிடுச்சு. இந்த சி செவன் மாநாடு நாற்பத்தஞ்சாவது மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா பிரான்சில் உள்ள பியரிட்ஸ். அடுத்து ரிபோசோம்கள் என்ன வேலை செய்யுது? ரிபோசோம்கள் என்ன வேலை செய்யுதுன்னா புரத உற்பத்தி, செல்லுக்கு தேவையான அந்த புரதத்தை உற்பத்தி செய்யக்கூடியது புரத உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடியது. புரத உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடியது ரிபோசோம். இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க? ஜார்க்கண்ட். தாவரங்களில் வேர்லேருந்து தாவரத்தை பிற பாகங்களுக்கு நீரை கடத்தக்கூடிய திசு எதுன்னு கேட்டாங்கன்னா சைலம். இதே உணவுப் பொருட்களை கடத்தக்கூடிய திசு எதுன்னு கேட்டாங்கன்னா புளோயம்.
ராக்கெட்டில் எரிபொருளாக பயன்படக்கூடியது, ராக்கெட்டில் எரிபொருளாக எரிபொருளாக பயன்படக்கூடியது திரவ hydrogen, liquid hydrogen. Heart of small things, heart of small things என்ற புத்தகத்தின் ஆசிரியர் அருந்ததி ராய். பெண் குழந்தைகளுக்கான செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அது என்ன திட்டத்தோட பேர் என்னன்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா, பிரதான் மந்திரி சுகன்யா சம்ரிதி யோஜனா. கோல்டன் டெம்பிள் எங்கே உள்ளது? கோல்டன் டெம்பிள் தங்கக்கோயில், அமிர்தசரஸ். கார்பன் அதிக அளவு கொண்டு அந்த நிலக்கரியோட வகை என்னன்னா ஆந்த்ரசைட். இந்த நட்சத்திரங்கள் மின்னுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா ரீஃப்ராக்ஷன். இந்த நட்சத்திரம் மின்னுவது என்ன காரணம்? ஒளி விலகல் ஆகும். இதுவரை தமிழ் அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து உங்களுடைய வீடியோஸ், நோட்டிஃபிகேஷன், பிடிஎஃப் ஃபைல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.